ஆனால் இவருடைய புகழை கெடுக்க வேண்டும், இவருடைய இமேஜ், அதாவது எப்படின்னா இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சிறந்த முதலமைச்சர் யார் என்று கேட்டால் முதலிடத்தில் இருக்கிறது யாரு? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்னைக்கும் புதுசா யார் கட்சி ஆரம்பிச்சாலும் யார் ஆட்சி கொண்டு வரேன்னு சொல்றாங்க. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போதும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி கொண்டு வரணும்னு சொன்னாரு. இன்னைக்கு நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போதும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான் கொண்டு வரேன்னு சொல்றாரு. அதன் சீமான் அவர்கள் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தான் போட்டி, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி சிறந்த ஆட்சியா இல்ல எங்க ஆட்சி சிறந்த ஆட்சியான்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அவரும் கேட்கிறாரு. இப்படி எல்லா தலைவர்களும் யாராக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை தான் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தில் காமராஜர் ஆட்சி வந்து தவறான ஆட்சி அப்படின்னு சொன்னால் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சமீபத்தில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு ஆண்டுகளுக்கு முன்புலாம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே ஸ்டாலின் ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொன்னாங்க. அப்ப இந்த முக்தாருக்கு கள்ள நோட்டு அடிச்சது காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்டாலின் ஆட்சி கள்ள நோட்டு அடிக்கிற ஆட்சியா? ஊழல் செய்த ஆட்சி முதல்ல காமராஜர் ஆட்சின்னு யார் சொல்றா? முக்தார் சொல்றாரு. அப்ப ஸ்டாலின் ஆட்சி ஊழல்ல தெளிச்சுக்கிறதுங்கிறத அவர் ஒத்துக்கிறாரா? இப்படி இவர்கள் தொடர்ந்து ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் மகனாக, பச்சை தமிழனாக, தமிழக மக்கள் கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை சீர்குலைக்க வேண்டும். கருணாநிதியை வந்து எந்த அளவுக்கு நம்ம எங்கெங்கெல்லாம் செலவச்சாலும் எப்படி எப்படியெல்லாம் விளம்பரம் கொடுத்து விளம்பரப்படுத்தினாலும் கருணாநிதி ஒரு ஊழல்வாதி, கருணாநிதி ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி அப்படின்னு தமிழக மக்கள் இன்று வரை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த உண்மையை காமராஜர் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆட்சியில் இருந்ததுனால அவருடைய நேர்மை தூய்மையான ஆட்சிக்கு முன்னாடி நம்ம நிற்க முடியலங்கிறதுனால அவர் பெயரை கெடுக்க வேண்டுன்றதுக்காக இந்த மாதிரி முக்தார்கள் போன்ற நபர்கள் எல்லாம் வச்சு காமராஜர் புகழை சீர்குலைக்கிற வேலையை சிலர் செய்கிறார்கள்.